போற்றிவோம். அண்டர் பிரானது ஐந்தே எழுத்தது மந்திரத்தை தொண்டர் குலாத்தில் ஒளித்திடும் தூயனே உன்றனது வண்டார் மலரடி போற்றி வணங்கிடும் என்றனக்கு கண்ணால் கருணை பொழிந்து குருமணி காத்தருளே. நற்கையிலை அடிகளும் நூற்றாண்டு நிறைநரும் நினைவில் வாழும் பட்டியப்பனார் வாழ்வாங்கு வாழும் மருத்துவர் கோபி ஐயா அவர்களை பற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அமர்விற்கு என்னையும் சிறந்த முறையிலே நன்றி உரை வகித்தார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரிகை யாப்பருங்கரா காரிகையை எனக்கு உணர்த்தி மரபுக்கு ஆசி உரை வழங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைமை உரையை உரையை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பட்டியப்பனாரை பற்றி எடுத்து அவருடைய ஆற்றல் நாங்கள் கேள்விப்படாத செய்திகளை எல்லாம் எடுத்து கூறிய நடைபெறுவதற்கு இவ் அமர்விற்கு இதுவரை செவிநுகர் கனிகள் உண்டா அருளாளர்கள், அடியார்கள், அனைத்து சான்றோர்கள்.
சான்றோர்கள், பேராசிரியர் பெருமக்கள், மாணாக்க செல்வங்கள், திருமடத்து அன்பர்கள் பல்வேறு வகையில் இவ்விழா சிறப்புற நடைபெற மனதாலும் செய்ய நன்றி நவலும் வாய்ப்பினை எனக்கு தந்தருளிய Perur Aadheenam பொன்னார் திருவடிகளை போற்றி என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உரை வழங்கிய ஐயாவுக்கு நன்றி. நற்கைரி அடிகளும்.